குலதெய்வம் குலதெய்வம் வழிபாடு என்பது ஆதி காலத்திலிருந்தே இருந்துள்ளது. இன்றளவும் பலர் அவர்கள் குடும்பத்தில் தெய்வமாக போற்றப்படுகின்ற அந்த குலதெய்வங்களுக்கு அவர்கள் வாழ்ந்த இடத்திற்கு அல்ல இறந்த இடத்திற்கு சென்று மரியாதை செலுத்துவார்கள், ஒரு படையல் போடுவார்கள். இதுதான் குலதெய்வம் வழிபாடு. இதைத்தான் முன்னோர்கள் வழிபாடு என்று சொல்வார்கள். நமக்கு ஏழு தலைமுறை தெரியும், அதற்கு முன்பு யாரென்று தெரியாது. ஆனாலும் பொதுவாக பொதுவெளியில் நம்முடைய முன்னோர்களின் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு எல்லாம் நல்ல விஷயங்கள்தான். நமக்கு இவர்களெல்லாம் அறிந்தவர்கள், நம் குடும்பத்தில் அவர்கள் வாழ்ந்தவர்கள். அதனால்தான் குலதெய்வம் என்று சொல்வார்கள். எங்களுடைய கிராமத்தில் மனோன்மணி ஏழு கன்னிகள் என்று சொல்வார்கள். அவர்களைத்தான் குலதெய்வமாக வழிபட்டார்கள். இன்றளவும் அது நடக்கிறது. அதுபோல ஒவ்வொரு கிராமத்திலும் அந்த கிராமத்தில் உள்ளவர்கள் கிராமத்திற்காக பாடுபட்டவர்கள், அவர்களை போற்றி வணங்குதல் ஒரு குலதெய்வ வழிபாடு. அதுபோல எல்லோரும் மற்ற தெய்வங்களை தேடி அல்லது வேறு கோயில்களுக்கு சென்று வழிபடுவதை விட அந்த நமக்காக இந்த குடும்பத்திற்காக பாடுபட்ட உதவி செய்த அந்த நல்ல உள்ளங்களுக்கு நாம் செல்லும் நன்றி உணர்வே அந்த குலதெய்வ வழிபாடு. எங்களுடைய குடும்பத்தில் என் தாயின் தாயார் அவர்கள் இன்றளவும் நாங்கள் நினைத்து கொண்டிருக்கிறோம். அவர் ஒரு மருத்துவச்சி. பல தாய்மார்களுக்கு குழந்தை பிறப்பதற்காக செய்துள்ளார்கள் மருத்துவச்சி. அந்த அளவுக்கு ஒரு நூறு வருடங்களுக்கு முன்பு கிராமத்திலே மருத்துவம் செய்வதற்கு ஆட்கள் இல்லை, பெண்கள் தான் அவர்கள் செய்வார்கள். ஒரு சிறிய கத்தியை வைத்துக்கொண்டு அவர்கள் செய்ததாக எனக்கு தெரியும். அதுபோல இன்னொரு பாட்டி, என்னுடைய தாயாரின் தாயின் தங்கை அவர்கள் என்ன செய்வார்கள் என்றால், மருத்துவத்திற்காக அவர் ஒரு உருண்டை செய்வார்கள். பல மூலிகை பொருட்களை ஒன்றாக சேர்த்து ஒரு கெட்டியாக வைத்து ஆகாய உருண்டை என்று சொல்லி அந்த உருண்டையை எல்லோருக்கும் இலவசமாக கொடுப்பார்கள். இல்லது சிறிது பணத்தை வாங்கி கொண்டு செய்தார்கள். அதை கெட்டியாக இருக்கும், மஞ்சள் எப்படி இருக்கிறதோ அது போல கெட்டி மஞ்சளாக இருக்கும். அதை அரைத்து அதில் த கொஞ்சம் தண்ணீர் விட்டு அதை குடித்தால் எளிதாக மலம் கழிக்க முடியும். வயிற்றில் மலம் தங்காது. இப்பொழுதெல்லாம் நாம் பல மருந்துகள், மாத்திரைகள், பல விதமான முறைகளை சாப்பிடுகிறோம். அதையெல்லாம் தவிர்க்கலாம். அந்த முறை எங்களுக்கு தெரியாது, அவர்களோடு அது மறைந்து விட்டது. ஆதலினால் இந்த குலதெய்வம் நம் நமக்காக பாடுபட்டவர்கள் இன்றளவும் நாம் நினைத்து கொண்டிருக்கிறோமே, அந்த மூதாதையர்கள், முன்னோர்கள், அவர்கள் வழிபாடுதான் குலதெய்வம் வழிபாடு. இதை நீங்கள் ஏற்றுக்கொள்ளலாம் அல்லது மறுக்கலாம், அது உங்கள் விருப்பம்.